வணக்கம். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் முதன் முதலாய் அம்மாவுக்கு. ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகாய் பொய் சொன்னேன், பெத்தவளே உன் பெருமை ஒத்த வரி சொல்லலையே. காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு உன் கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றுல நீ சுமந்ததில்ல, வயிற்றுல நீ சுமந்த ஒன்று வைரமுத்து ஆயிருச்சு. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் எடப்பக்கம் கிடக்கையில் என்னென்ன நினச்சிருப்ப? கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணி ஆள வந்திருக்கும் தாசில்தாரி வந்தானோ? இந்த விவரங்க ஏதொன்னும் அறியாம நெஞ்சோட்டி வளர்த்த உன்னை நினைச்சா அழுக வரும். கத கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. தொண்டையில் அது இறங்கும் சொகமான இளஞ்சூடு மண்டையில் இன்னும் மசமசன்னு நிற்குதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொழ கொழன்னு வழிக்கையில் அம்மி மணக்கும், அடுத்த தெரு மணமணக்கும். திட்டிக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய் வடியும், கருவாடு தேன் ஒழுகும். கோழி குழம்பு மேலே குட்டி குட்டியாக மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சு ஊறும். வறுமையில் நாம பட்ட வலி தாங்க மாட்டாம பேனா எடுத்தேன், பிரபஞ்சம் பிச்செறிஞ்சேன். பாசமுள்ள வேலையில் காசு பணம் கூடலையே, காசு வந்த வேலையில் பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியட்டு நிற்கையில் பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே அஞ்சாறு வருஷம் உன் ஆசை முகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மகம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில் நம்பலையே. பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆயிருச்சே. வைகையில் ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே. எனக்கொன்று ஆனதுனா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கேதும் ஆனதுனா எனக்கு வேற தாய் இருக்கா.
This video sponsored by Genreviews dot online. Genreviews dot online is one of the review portal site. இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடித்திருந்தால் பை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.